வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான daily 10 சொல்லும் பொருளும்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த 10 சொற்கள் தான். இந்த என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எஸ்ஜிடி எக்ஸாம் வந்து notification, I means hall ticket விட்டுருக்காங்க. அடுத்து வந்து டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அடுத்து உடனே வரத்துக்கு ரெடியாக இருக்கு. அடுத்து அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் அதுதான். இது என்னன்னா ரொம்ப நாள் தள்ளி போகாது. ஏன்னா போன மாதம் இப்போ ஜூலையா நமக்கு வர வேண்டியது ஏப்ரல்லே வர வேண்டியது, இப்போ 2 மாதம் இடையில தள்ளி போயிருக்கு. அதனால கண்டிப்பாக மிக விரைவில் நாளைக்கோ நாளை மறுநாளோ இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளேயே நம்ம எந்த நேரம் வேணாலும் எதிர்பார்க்கலாம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா 80 நாட்கள் கூட நமக்கு எக்ஸாமுக்கு டைம் இருக்காது, கொஞ்ச நாள் தான் டைம் இருக்கும். அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நம்ம இப்ப இருந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? டெட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ இருந்து நம்ம படிச்சோம்னா தான் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். சரி, ரைட், இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இப்போ டெய்லி இனிமேல் உங்களுக்கு ஃப்ரைடேல இருந்து டெய்லி கொஸ்டின்ஸ் 100 கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சு. ஏன்னா இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இது நாளை மறுநாள்ல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமையிலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு, புதன் வியாழன் இந்த 2 நாள் இடையில விட்டுட்டு வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா 2/7/2024. ஏன்னா அந்த டேட்டு சொல்லிடுறேன், இந்த நாட்கள் எத்தனை நாட்களுக்குள்ள இருக்கு அப்படின்ட்டு. சரி, சொல்லும் பொருளும்ல 10, தினமும் 10 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நட்டல் நட்பு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இது எங்கிருந்து வரப்போகுது? நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகள், அதாவது நட்டல் நட்பு கொள்ளுதல், அதே மாதிரி நந்தவனம் பூஞ்சோலை, பார் உலகம், பண் மூணு சின்ன பண் இசை, இது அதே மாதிரி இழைத்து அஞ்சுன்ற அஞ்சோட வார்த்தையோட சேர்த்து பதித்து, அதாவது இழைத்துன்னா செய்து, இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ரைட், இப்ப இங்க என்ன இதுல எந்த வரிகளை வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வரிகள் வந்துட்டு கண்மணியே கண்ணுறங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைப்புல நமக்கு வருது. கண்மணியே கண்ணுறங்கு அது எந்த இடத்துலன்னா, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டி சேர்த்து பார் போற்ற வந்தாயோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரி. இதுல பண் மூணு சிலினா பண் அப்படின்னா இசை, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இங்கேயே கொடுத்துருக்கு. பண் அப்படின்னா இசை, பண்ணுன்னா நம்ம டீல தொட்டு சாப்பிடும்போது அந்த பண் இல்ல, இது வந்து மூணு சிலினா பண் இசை. அதே மாதிரி இசைக்கு வந்து இன்னும் வேற என்ன சொல்லணும்னா குயிலுவமாக்கல் அப்படின்னு இசைக்கருவிகள் சொல்லுவாங்க. குயிலுவமாக்கல், குயிலுவ, இதெல்லாம் நமக்கு புக்குல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள். குயிலுவமாக்கல் அப்படின்னா இசைக்கருவிகள்னு பேரு. அது இசைன்னா என்ன பொருள்? இசை தனியா இசைன்னு பாத்தீங்க அப்படின்னா புகழ். இசை அப்படின்னா புகழ், வாழப்பழலா புகழ், இசை அப்படிங்கிறது புகழ். அப்போ இப்ப பண் இசை, பனி மூணு சில்லா. இப்ப மூணு சில்லா பண் அப்படின்னா இசை, பனி மூணு சில்லா பனி அப்படின்னா நமக்கு இது இந்த இடத்துல வரணும் இல்லையா? பனினா தொண்டு, தொண்டு மூணு சில்லா பனி தொண்டு அப்படின்னு நம்ம படிப்போம். அப்போ தொண்டு அப்படின்னா ஏவல்னா தொண்டு, ஏவல், ஏவல் தொண்டு.
ஏவல் தொண்டு. புரியுங்களா? சோ இது எல்லாம் ஒரே இடத்துல மனப்பாடம் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகாது. மூணு சில்லா பண் இசை, அப்ப மூணு சில்லா பணி தொண்டு, ஏவல்னாலும் தொண்டு. அப்போ இசை அப்படின்னு வரும்போது இசைனா புகழ், குயிலுவமாக்கல் அப்படின்னா இசை கருவிகளை சொல்லப்படுறது. சரிங்களா? குயிலுவமாக்கல்ல இசை கருவிகள். ரைட். இப்ப இந்த இடத்துல இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த இடத்துல பார் அப்படின்னா உலகம், உங்களுக்கு தெரியும். பார் அப்படின்னா உலகம். சரி, இன்னும் வேற என்னென்ன உலகத்தை சொல்லுவோம்? மேதினி உலகம். மேதினி, மேதினி அப்படின்னாலும் உலகம். மேதினி, மேதினி அப்படின்னாலும் உலகம். அப்போ இன்னும் வேற என்ன சொல்லுது? வையம் உலகம், வையம் தாரணி, வையம், வையம், வையம் உலகம், தாரணி, தாரணினாலும் தரணி அப்படின்னு சொல்லலாம். தரணி உலகம், மூணு சில்லா போட்டுக்கணும். சரிங்களா? தரணி, தாரணி அது வந்து உலகம். மண்டலம் ஜகம் உலகம். மண்டலம் மூணு சில்லா மண்டலம். இந்த இது ரெண்டு சில்லாவா மூணு சில்லாங்கிறது முக்கியம். மண்டலம் உலகம். ஜலம், அதாவது ஜகம், ஜலம்னா தண்ணீர், அது வடமொழி சொல்ல போயிடும். ஜகம் அப்படின்னாலும் ஜா, இந்த வெள்ள வார்த்தைகள் வரும் பொழுது நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஜகம்னா உலகம். அப்போ பார் உலகம், மேதினி உலகம், வையம் உலகம், தரணி உலகம், மண்டலம் உலகம், ஜகம் உலகம். சோ இது எல்லாமே உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதுல இது எதுக்காக நான் சொல்றேன்? தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லாமல் வந்து உதித்த சேரநாட்டு முத்தேனோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள்ல வரக்கூடிய வார்த்தைகள் நமக்கு அது. இதுல இசைத்து அப்படின்னா செய்து அப்படின்ற பொருள் நம்ம இந்த இடத்துல படிச்சிருப்போம். இசைத்து, இசைத்து எந்த இடத்துல இழைத்து இசைத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த இழைத்து, சாரி இசைத்து இல்லை இழைத்து அப்படின்றது, இசைத்து கிடையாது இழைத்து, சாரி. இப்ப என்ன, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனோ இழைத்து அப்படின்னா செய்து. அதாவது பூ இழைத்து அப்படிங்கிற இடத்துல இருந்தா பூவால் செய்ய, தங்கத்திலே பூ செய்து, புரியுங்களா? சோ அந்த இடத்துல இழைத்து அப்படின்றத நமக்கு வரும். ரைட். தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்கள்ல ஒன்று சொல்லக்கூடியது தாலாட்டு. தாலாட்டுக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. எதுக்காக தாலாட்டை இவ்வளவு தூரம் ஸ்பெஷலா சொல்றாங்க அப்படின்னா, நாம் வந்து ஒரு குழந்தை அழுவதற்கும், புரியுங்களா, அழுதுட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதை நம்ம ஆறுதல் படுத்துவதற்கும், அதே மாதிரி அந்த குழந்தை தூங்க வைக்கிறதுக்குமே நம்ம பாடக்கூடிய பாட்டு வந்து தாலாட்டு அப்படின்னு நம்ம தமிழ்ல படிப்போம். சரி, தாள் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? தாள் இது என்னலாம் இந்தெல்லாம் தாள் அப்படிங்கிறதுக்கு வந்து நாக்கு. தாள் என்பது நாக்கு என்று பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு, தாள் குட்டல் ஆட்டு அப்படின்னு பேர் வந்துச்சு. குழந்தைகளோட அழுகையை நிறுத்துறதுக்கும் தூங்க வைக்கிறதுக்கும் இனிய ஓசையுடன் பாடக்கூடிய பாட்டு தாலாட்டு அப்படின்னு தெரியும். நெக்ஸ்ட், மல் எடுத்த, வலிமை பெற்ற, மல் எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. வலிமை பெற்ற அப்படின்றது பொருள். வலிமையை குறிக்கக்கூடிய வேறு வேறு வார்த்தைகள் என்னன்னா நோன்மை, நோன்மை ரெண்டு சொல்லலாம். நோ நோ நோன்மை. நோன்மை அப்படின்னாலும் இதுக்கு பொருள் என்னன்னா வலிமை தான். துப்புனாலும் வலிமை, துப்பு துப்பு வலிமை.
வலிமை அப்படின்னு எழுதிக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஒவ்வொன்றையும். துப்புனாலும் வலிமை. சரிங்களா? நோன்மை வலிமை, துப்பு வலிமை, உரன் வலிமை. உரன் இந்தரா ஒல்லிரா, உரன் வலிமை. சோ வலிமையை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் இது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல போறோம்னா, வலிமை பெற்ற நம்ம படிச்சிருப்போம். அதுவே இன்னொரு வார்த்தையாகும் மரம் அப்படின்னா வீரம். மரம், மரம் இந்த இடத்துல வருது பாருங்க. இது ஏன் அப்படின்னா இந்த பாட்டுல ஒரே இடத்துல இதெல்லாம் வருது. மரம் அப்படின்னா வீரம். சரி, அப்ப அறம் அப்படின்னா அறம், அறம் அப்படின்னா நற்செயல், அறம் அப்படின்னா நற்செயல், மரம் அப்படின்னா வீரம், மரம் வீரம், அறம் நற்செயல். சரிங்களா? இதை வந்து அப்படி ஒன்னோட ஒன்னா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது எந்த இடத்துல வருது? கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்ட தோல், அதாவது பெரிய தோள்கள் கொண்ட அந்த மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும், அதாவது ஓங்கக்கூடிய நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் அப்படின்னு அந்த பாடல் வரிகள். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி, மரத்தால் வளப்படுத்தி, வீரத்தால் வளப்படுத்தி. சரிங்களா? மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, புரியுங்களா? மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கு நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் நமக்கு இதுல வரும். சரி, இப்போ நெக்ஸ்ட் இந்த இடத்துல சமர் அப்படின்னா என்ன? சமர் அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த இடத்துல படிக்க போறோம். சமர் அப்படின்னா போர். ஓகே, இதுல இருந்து நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, சமர் வரிசை. சமர் அப்படின்னாலும் போர், களம் அப்படின்னாலும் போர், களம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல அது போர். மலைதல் போரிடுதல், மலைதல், மலைதல், இதெல்லாம் மலைதல் போரிடல், மலைதல் அப்படின்னா போரிடல், இதெல்லாம் ஒரே இடத்துல படிச்சுக்கோங்க, போரிடல். சரி, இப்போ ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சமர் புரியுங்களா? சோ போர் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சு, அது அஞ்சக்கூடிய, அதாவது பயப்படக்கூடிய அந்த சமர் கடந்தான். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான். ஆழி இந்த இடத்துல நான் ஏற்கனவே படிச்சு சொல்லியிருப்பேன். நம்ம ஆழி மூணு வாழைப்பழம். ஆழி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடல். அதே மாதிரி சக்கரம் அப்படிங்கிறதும் ஆழியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆழி கடல், ஆழி சக்கரம், இதை நம்ம ஏற்கனவே பல டைம் பார்த்துட்டோம். இப்போ எக்களிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து எக்ஸ்ட்ராவா அங்க வரும். எக்களிப்பு அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சின்னு சொல்லுவோம். பெரும் மகிழ்ச்சி அந்த இடத்துல நம்ம சந்தோஷத்தை கொடுக்குறது. அதாவது தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் அப்படின்னு வரக்கூடிய அந்த வரிகள்ல தோணிக்குள் எக்களிப்பு, அதாவது எக்களிப்புங்கிறது பெரிய மகிழ்ச்சி. மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் எப்படின்னா உவகை மகிழ்ச்சி, பூரிப்பு மகிழ்ச்சி. உவகை, உவகை, உவகை மகிழ்ச்சி, உவகை மகிழ்ச்சி, பூரிப்பு மகிழ்ச்சி. பூரிப்பு, பூரிப்புனால் அப்படியே உள்ளம் பூரித்து விட்டது, பூரிப்பு மகிழ்ச்சி. சரிங்களா? இந்த வார்த்தைகளையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? உவகை மகிழ்ச்சி, பூரிப்பு மகிழ்ச்சி, எக்களிப்பு அப்படின்னாலும் பெருமகிழ்ச்சி. தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏல மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கு வாணிகத்தால். சரிங்களா? ரைட். களம் அப்படின்னா கப்பல், ஏற்கனவே வச்சிருப்போம். களம் அப்படின்னா கப்பல், இதுல இல்ல, பட் லைன் வந்து அந்த பாட்டுல வரக்கூடிய வார்த்தைகள். அதாவது கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். களம் அப்படின்னா களம் ஏறி அப்படின்னா கப்பல், களம். பண்டங்கள் சுற்றி, அதாவது அது கண்டங்கள், சாரி பண்டங்கள் இல்ல, பாத்திரங்கள், பண்டங்கள்னா பொருட்கள் சொல்லுவோம், பண்டங்கள் இல்ல கண்டங்கள், அதாவது 7 கண்டங்கள் சொல்றோம் பாருங்க. அந்த கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான், அவன் தான் அஞ்சாமை மிக்கவன் தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விளக்கிடுவான். சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி, அகற்றி அதை விளக்கி விளக்கிடுவான், அகற்றி விளக்கிடுவான் அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுல என்னன்னா கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான் அப்படின்னு சொல்ற பாருங்க. அந்த களம் அப்படிங்கிறது கப்பல். சரி, இந்த பாடல் நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற தலைப்புல வரக்கூடிய வார்த்தைகள் தான். ரைட். இப்ப நெக்ஸ்டா இதுல வேற என்ன சொல்லணும், இதை எழுதுனது வந்து முடியரசன். இவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. துரைராசு முடியரசன். துரைராசு, ஏன்னா இதை மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கு துரை ராசு முடியரசன். சரிங்களா? அதாவது ஒரு ராசா வந்து முடிசூட்டு விழா, முடிசூட்டுக்குவார், அவர் ராஜாவாக முடிசூட்டி வரார். சோ ராசு முடி அப்படின்ற முடினா அந்த கிரீடம், அந்த மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது இவருடைய பேர் வந்து முடியரசன், இவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. அதே மாதிரி பெருஞ்சித்தனாருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். இவர் துரை ராசுனா துரை மாணிக்கம் வந்து பெருஞ்சித்தனார். சரிங்களா? இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. முடியரசன் எழுதின நூல்கள் பாத்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, அதே மாதிரி பல நூல்கள் இருக்கு. பட் இது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது மட்டும் நமக்கு ஸ்கூல் புக்கு கொடுத்துருக்காங்க, இதுல இருந்து கேள்விகள் வரும். சரிங்களா? ரைட். இயற்பெயர்கள் லிஸ்ட் எடுத்துட்டோம்னா, இப்ப இயற்பெயர்கள் நம்ம இதுல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த லிஸ்ட் எடுத்தோம்னா இறையரசன் சே சேசுராசு. இறையரசன் என அழைக்கப்படுபவர் வந்து சே சேசுராசுடைய இயற்பெயர். சுரதாவுடைய இயற்பெயர் ராசகோபாலன். காலமேகப்புலவருடைய இயற்பெயர் வரதன். கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். புதுமைப்பித்தன் சோ விருதாச்சலம். இதெல்லாம் அப்பப்போ அப்படியே மைண்டில் வந்துட்டே இருக்கட்டும். திராவிட நாட்டின் வானம்பாடியின் பாராட்டப்பட்டவர், வானம்பாடி கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா. சரிங்களா? ரைட். இப்ப இதுல இருக்கக்கூடிய இந்த வீடியோக்கள்ல கண்டிப்பாக இதுல நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். நமக்கு என்ன அப்படின்னா வரிசையா 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய பொருள் குறுக்கு தினமும் 10 அப்படிங்கிறதுல அந்த 10 பொருள் குறுகும் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு சில விஷயங்களும் நம்ம கொடுக்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பா எக்ஸாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay students, thank you.